வணக்கம் நண்பர்களே. மேக்ஸிலேருந்து ப்ரைம் நம்பர்ஸ் பார்ப்போம். ப்ரைம் நம்பர்ஸ் உங்களுக்கு எதுக்கு உதவுதுன்னா, LCM HCF சம்முக்கு உங்களுக்கு ப்ரைம் நம்பர்ஸ் ரொம்பவே உதவும். அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஈஸியாக போடுற மாதிரி உங்களுக்கு அது அமையும். சரிங்களா? அப்போ ப்ரைம் நம்பர்னால் என்ன? ப்ரைம் நம்பர்னால் பகா எண். தமிழில் என்ன சொல்லலாம்? இதுக்கு பகா எண்ணு சொல்லலாம். ப்ரைம் நம்பர்னால் தமிழில் பகா எண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அது என்ன பகா எண் அப்படின்னா, இந்த நம்பர் எந்த ஒரு டேபிளாலையும் டிவைட் ஆகாது. ஓகேங்களா? இப்போ 7ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த நம்பர் ஒன்றா செவன்த்தால் அதே ஏழாவது டேபிளால் தான் டிவைட் ஆகும், அல்லது ஒன்றாவது டேபிளால் டிவைட் ஆகும். ஓர் 1 1, 7 1 7, 7 ஆன்சர் வரும். ஒருவேளை 7/7ன்னா ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, ஆன்சர் 1 தான் வரும். ஓகேங்களா? வேறு எந்த டேபிள்லையும் டிவைட் ஆகாது. அதே மாதிரி 11, 11 பார்த்தீங்கன்னா அதே 11ஆலையும் அல்லது 1ஆல் டிவைட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் என்னன்னு சொல்லலாம்னா நம்ம ப்ரைம் நம்பர்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ வேறு 14ன்னு எடுத்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நிறையா டேபிளில் டிவைட் ஆகும். எதுனா 2 டேபிளால் டிவைட் ஆகும். ஆகுங்களா? ஓகேங்களா? அடுத்தது 7 டேபிளில் டிவைட் ஆகும். ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு 14 ஆகுமா? திரும்ப 14வது டேபிளில் டிவைட் ஆகும். ஓர் 14 14, ஓர் 14 14. ஓகேங்களா? அப்போது இது பாருங்கள், இப்போ 14ன்னு எடுத்துக்கிட்டால் அது ஒன்றாவது டேபிளாலையும் டிவைட் ஆகுது, 14வது டேபிள்லையும் டிவைட் ஆகுது, 2 டேபிளாலையும் டிவைட் ஆகுது, அப்புறம் 7 டேபிளாலையும் டிவைட் ஆகுது. அப்போ 4 டேபிளால் டிவைட் ஆகுது. அப்போ இது வந்து பகா எண்ணு சொல்லக்கூடாது, அது வந்து பகு எண்ணு சொல்லணும். இது வந்து பகு எண்ணு சொல்லணும். பகா எண்ணுன்னா அதே நம்பர் அப்புறம் 1, இதால் மட்டும்தான் டிவைட் ஆகக்கூடியது ப்ரைம் நம்பர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது ப்ரைம் நம்பர் 1லேருந்து 100 வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தா, இது கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. 1லேருந்து 100 வரைக்கும் எவ்வளோ ப்ரைம் நம்பர் இருக்குது. இதெல்லாம் நாம் வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி இதெல்லாம் மெமரி பண்ணி வச்சுக்கணும். 25 ப்ரைம் நம்பர் இருக்குது. 1லேருந்து 100 வரைக்கும் 25 ப்ரைம் நம்பர் இருக்குது. சரி, 1லேருந்து 50 வரைக்கும் எவ்வளோ ப்ரைம் நம்பர் இருக்குன்னா 15. 1லேருந்து 50 வரைக்கும் எவ்வளோ இருக்குது? 15. இதெல்லாம் நிறையா நீங்கள் மெமரி பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ ப்ரைம் நம்பர் எங்கே ஸ்டார்ட் ஆகுது? 2ல் இருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. 2 தான் சின்ன ப்ரைம் நம்பர் இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் ப்ரைம் நம்பர் 2 தான். ஹையஸ்ட் ப்ரைம் நம்பர் எதுன்னா தெரியாது நமக்கு. ஓகேங்களா? 2 தான் ஸ்மாலஸ்ட் ப்ரைம் நம்பர். 2, 3, 5, 7, இதில் 4 வருதுங்களா? அப்புறம் 11, 13, 17, 19, 23, 29, 31, 37, 41, 43, 47, 53, 59, 61, 67, 73, 71, 73, 79, 83, 89, 97. 100ல் 97, 97 தான் கடைசி நம்பர். 100க்குள்ளே 97 தான் கடைசி நம்பர். 90ல் அந்த 90 டு 100க்குள்ளே ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்குது. அது எந்த நம்பரு? 97.
ஓகேங்களா? 25 நம்பர் இருக்குதுங்க. இதெல்லாம் நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டால் மட்டும்தான் டிவைட் ஆகும். ஒன்று அதே நம்பரு, அப்புறம் 1. சரிங்களா? சம் ஷார்ட்கட்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா இங்கே பாருங்கள், 23 29, அப்புறம் பாருங்கள் 53 59, 83 89. ஓகேங்களா? இதெல்லாம் அப்படியே நீங்கள் ஒரு மாதிரி நீங்கள் மைண்டுக்குள்ளே வச்சுக்கணும். 23 29, 53 59, 83 89 அப்படின்னு. அதே பாருங்கள், 31 37, 61 67, 31 37, 61 67. இதை பாருங்கள், 41 43 47, 71 73 79. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக ப்ரைம் நம்பர்ஸ் உங்களுக்கு மெமரி ஆயிரும். ஓகேங்களா? சரி, அடுத்த ப்ரைம் நம்பர்லேயே சில இம்பார்ட்டண்டான விஷயங்களெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். Co prime number. Co prime நம்பர்னால் என்ன அர்த்தம்னா சார் பகா எண்கள். தமிழில் என்ன சொல்லலாம், அதை சார் பகா எண்கள். அதுதான் கோ ப்ரைம் நம்பர். கோன்னாவே நாம் வந்து ஒன்று சார்ந்துட்டு இருக்கிறோம்ல, கோஆர்டினேட்டர், கோ பேர் அப்படின்னு சொல்லுவோம். கோன்னாவே என்னது? கோ ப்ரைம் நம்பர்னால் சார் பகா எண்கள். இதுக்கு என்ன மீனிங்னா, இரு முழு எண்களுக்கு இடையே ஒன்று மட்டுமே பொது வகு எண்ணாக அப்படின்னா மீப்போவா HCF ஆக இருந்தால் அவை சார் பகா எண்கள் எனப்படும். உங்களுக்கு புரியாது, இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ 3ன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன், அப்புறம் 12ன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போது இது ரெண்டுக்கும் பாருங்கள், HCF எடுங்க, எவ்வளோ? மூணாவது டேபிளால் டிவைட் ஆகுமா? ஓர் 3 3, 4 3 12. அப்போ 3 வருது HCF. இந்த மாதிரி ரெண்டு நம்பரை எடுத்துக்கிட்டு HCF கண்டுபிடிச்சா, அதை மீப்போவா கண்டுபிடிச்சா இந்த மாதிரி நம்பர் வரக்கூடாது. அதுக்கு மீப்போவாக கண்டுபிடிக்கக்கூடாது, ஒன்று மட்டும்தான் வரணும். என்ன மட்டும்தான் வரணும்? ஒன்று மட்டும்தான் வரணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள், 7 9. 7 வந்து ப்ரைம் நம்பருங்க, 9 வந்து காம்போசிட் நம்பர். அதனால் இது வந்து பகா எண், இது வந்து பகு எண். அப்போது இதுக்கு பாருங்கள் 1 தான் வரும், வேறு எந்த டேபிளாலும் டிவைட் ஆகாது. அப்போ 7ஐயும் 9ஐயும் நம்ம என்னன்னு சொல்லிடலாம், கோ ப்ரைம் நம்பர்னு சொல்லிடலாம். அப்போ இந்த இடத்துல HCF எவ்வளோ தான் வருது? 1 தான் வருது. இது எந்த சின்ன நம்பர், எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். சின்ன நம்பர் பெரிய நம்பர்னு எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 2 97. சரிங்களா? இப்போ இதுவுமே ப்ரைம் நம்பர் தான், இதுவும் ப்ரைம் நம்பர் தான். இதுக்கு HCF கண்டுபிடிச்சாலும் நமக்கு வராது, 1 தான் வரும். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள், அதே 2 101. 101 ப்ரைம் நம்பர் கிடையாது. சரிங்களா? ஆனால் இதுக்கு எடுத்தால் நமக்கு HCF என்ன தான் வரும்? 1 தான் வரும். எந்த பெரிய நம்பர் எடுத்துட்டாலும் சரி, இந்த இடத்துல 2ங்கிறது 7ஆக கூட வரலாம், 15ஆக கூட வரலாம், எந்த நம்பராக இருந்தாலும் ரெண்டுக்கு ரெண்டு நம்பருக்கு HCF எடுத்தோம்னா அந்த நம்பருக்கு HCF 1ஆக மட்டும் இருந்ததுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்லிடலாம், அந்த ரெண்டு ப்ரைம் நம்பரையும் கோ ப்ரைம் நம்பர் அப்படின்னு நம்ம அதை தெளிவாக சொல்லிடலாம். புரியுதுங்களா? சரி, கோ பிரைம் நம்பர் என்னென்னு சொன்னாங்க? சார்பகா எண்கள். சார்பகா எண்கள், கோன்னா சார்ந்து இருக்கிறது, அதான் சார்பகா எண்கள். ஓகேங்க, அடுத்து பார்க்கலாங்க. ட்வின் பிரைம் நம்பர், இது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ட்வின் பிரைம் நம்பர். அப்போ ட்வின்னாவே இரட்டை, ட்வின்ஸு அப்படின்னா இரட்டைன்னு சொல்கிறோம்ல, ட்வின்னாவே இரட்டை, ட்வின் பிரைம்னா இரட்டை பகா எண்கள். இங்கே இரட்டை பகா எண்கள், இங்கே எல்லாமே பகா எண் மட்டும்தான் வரும். இரண்டு பகா எண்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு, வித்தியாசம் இரண்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருந்ததுன்னா அந்த எண்களின் ஜோடிகள் ட்வின் பிரைம் நம்பர் அப்படின்னு அர்த்தங்க. நான் சொல்கிறேன் பாருங்க, இது தெளிவாக உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? பாருங்கள், ட்வின் பிரைம் நம்பர் பாருங்கள், 100 வரையிலான இரட்டை பகா எண்களின் ஜோடிகள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பிரைம் நம்பர் இருக்கணுங்க. பார்த்தீங்களா? 3 5, இது ரெண்டுமே பிரைம் நம்பர் தான். இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வேறுபாடு பார்த்தீங்கன்னா 2. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம என்னன்னு சொல்லிடலாம், ட்வின் பிரைம் நம்பர். அது பாரு, 5 7, இதுக்கு இடையில இருக்கக்கூடியது 2. 11 13, இதுக்கு இடையில இருக்கக்கூடியது 2. 17 19, இதுக்கு இடைக்குள்ள 2. ஆனால் எல்லாமே பிரைம் நம்பராக தாங்க இருக்கணும். கோ பிரைம் நம்பரில் பிரைம் நம்பராகவும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அது co prime number. Twin prime நம்பர்னால் ரெண்டுமே பிரைம் நம்பராக தான் இருக்கணும். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு ரெண்டாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் அது ட்வின். பாருங்கள் நண்பர்களே, அதே மாதிரி தான் 29 31, இதுக்கு இடையில 2, 41 43, 59 61, 71 73. அப்போ இரட்டை பகன் ட்வின் பிரைம் நம்பர்னால் டிஃப்ரென்ஸ் 2 வரணும். ரெண்டு கடையில் கண்டினியூவாக தான் வரும். அடுத்தடுத்த பிரைம் நம்பராக தான் கம்பல்சரி இது இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், அப்போது 100 வரைக்கும் எத்தனை இரட்டை பகா எண்களின் ஜோடி இருக்குது, ஜோடி ஜோடியாக எத்தனை இருக்குது? 100 வரைக்கும் எத்தனை பகா எண்கள் இருக்குதுன்னா 25 பகா எண்கள்னு சொல்லிடுவோம். 50 வரைக்கும் எத்தனை பகா எண்கள் இருக்குதுன்னா 15ன்னு சொல்லிடுவோம். ஆனால் 100 வரைக்கும் எத்தனை இரட்டை பகா எண்களின் ஜோடி, ட்வின் பிரைம் நம்பர்னோட பேர் ஜோடி எத்தனைனா 8 இருக்குது நண்பர்களே. 1 2 3 4 5 6 7 8, 8 ஜோடி இருக்கும். இது ஒரு டேட்டா. இந்த டேட்டாவையெல்லாம் நாம் என்ன பண்ணிக்கணும் நண்பர்களே, மெமரி பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? சரி நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், 3க்கும் 5க்கும் நம்ம HCF கண்டுபிடிச்சோம்னா, ஏன்னா ரெண்டுமே பிரைம் நம்பர், ரெண்டுமே பிரைம் நம்பர், ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் 2 இருக்குது. அப்போ இது ட்வின் பிரைம் நம்பர். அப்போது இதுக்கு நாம் வந்து HCF மீபேவா கண்டுபிடிச்சோமா, மீபேவா 1 தான். அப்போ இது எல்லாத்துக்குமே மீபேவா நமக்கு என்னது HCF எல்லாத்துக்குமே நமக்கு என்ன தான் 1 தான். ரெண்டு ட்வின் நம்பர் இருக்குது, அதுக்கு HCF கண்டுபிடிச்சா நமக்கு 1 தான். LCM கண்டுபிடிச்சா ட்வின் பிரைமாக இருக்கும்போது கொஷினில் சொல்லிட்டாவே உங்களுக்கு அது நினைவுக்கு வந்துடணும். ட்வின் ப்ரைம் நம்பராக இருக்கும்போது அதனோட HCF 1, ட்வின் ப்ரைம் நம்பராக இருக்கும்போது அதனோட LCM அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கணும். 3 5 are 15, 5 7 are 35. இது ரெண்டையும் என்ன மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இதெல்லாம் மல்டிப்ளை அப்படியே பண்ணிட்டோம்னா அதனோட LCM கிடச்சிரும். HCF தான் இப்போ தான் சொன்னேன். HCFனா எல்லாத்துக்குமே HCF 1 தான். ஏன்னா ரெண்டுமே ப்ரைம் நம்பர், ட்வின் ப்ரைம் நம்பருங்கிற டெஃபினேஷன்லேயும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அதனோட HCF 1 அப்படிங்கிறது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, அடுத்து ஒன்று பாருங்கள், கோ ப்ரைம் நம்பர். இப்போ கோ ப்ரைம் நம்பர் என்ன சொன்னேன்? எந்த ரெண்டு நம்பர் வேணால் இருக்கலாம். ஒன்று ப்ரைம் நம்பராக இருக்கலாம், இன்னொன்று காம்போசிட் நம்பராக இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி எடுத்துக்கிட்டு அதனோட HCF 1ஆக இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ 8ங்கிறது நமக்கு வந்து ப்ரைம் நம்பர் கிடையாது. ஓகேங்களா? 97ங்கிறது ப்ரைம் நம்பர். சரிங்களா? அப்போ இது ரெண்டுக்கு இடையில நம்ம HCF எடுத்தோம்னா வரவே வராது, 1 தான் வரும். எந்த டேபிளாலும் டிவைட் ஆகாது. அப்போ HCF என்ன வரும்? 1 தான் வரும். அதே மாதிரி LCM அப்படி தான். LCM இங்கேயும் என்ன பண்ணிக்கணும்? நம்ம ரெண்டையும் மல்டிப்ளே பண்ணிக்கணும். இங்கேயும் நம்ம ரெண்டையும் என்ன பண்ணிக்கணும்? மல்டிப்ளே பண்ணிக்கணும். புரியுதா நான் சொல்கிறதுங்க? இப்போ பாருங்கள், 17 ப்ரைம் நம்பர் தான், 28 ப்ரைம் நம்பர் கிடையாது, அது காம்போசிட் நம்பர். அப்போ ரெண்டுக்கும் காமன் டேபிள் இல்லை பார்த்தீங்களா? ஓகேங்களா? டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா நிறையா போகுது. இங்கே ஒரு 3, இங்கே ஒரு 8, மொத்தம் டிஃப்ரென்ஸ் 11 வருது. அப்போ அது ட்வின் ப்ரைம் நம்பர் கிடையாது. ஓகேங்களா? அப்போ இதுக்கு HCF கண்டுபிடிச்சாலும் 1 தான். LCM கண்டுபிடிச்சா இதை ரெண்டையும் நம்ம என்ன பண்ணிக்கணும்? மல்டிப்ளை பண்ணிக்கணும். இதுதான் ரூல்ஸுங்க. இதுக்கு ட்வின் ப்ரைம் நம்பர் சார் பகா எண்ணுக்கும், கோ ப்ரைம் நம்பர் சார் பகா எண்ணுக்கும், ட்வின் ப்ரைம் நம்பர் இரட்டை பகா எண்ணுக்கும் இதுதான் நமக்கு HCF LCM கண்டுபிடிக்கிற மீனிங். கொஸ்டின் இதை கொடுத்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கமெண்டில் சில கொஸ்டின் கொடுக்குறேன். அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, அப்போ என்னென்ன பார்த்துருக்கோம்? ப்ரைம் நம்பர் என்னென்னு பார்த்துருக்கோம், கோ ப்ரைம் நம்பர் அப்படின்னு என்னென்னு பார்த்துருக்கோம், ட்வின் ப்ரைம் நம்பர் அப்படின்னு தான். ப்ரைம் நம்பர்னால் பகா எண், கோ ப்ரைம் நம்பர்னா சார் பகா எண், ட்வின் ப்ரைம் நம்பர்னால் இரட்டை பகா எண் அப்படிங்கிறதா இதனோட மீனிங். புரியுதுங்களா நண்பர்களே? சரி, thank you நண்பர்களே, நன்றி. வீடியோ மறக்காமல் பாருங்கள். புரியலனா டவுட் கேளுங்க, கண்டிப்பாக நான் கமெண்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கமெண்டில் சில கொஸ்டின்ஸ் நான் கேட்குறேன், அதுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி நண்பர்களே.